குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்குவதில் தவறு நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் சிறப்பு தொகையான 1000 ரூபாயை வரும் 7ஆம் தேதி தொடங்கி பொங்கல் பண்டிகைக்குள் அனைவருக்கும் விநியோகம் செய்ய மாவட்ட ஆட்சியர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு உரிய முறையில் விநியோகம் செய்யப்படுகிறதா என்பதை ஆட்சியர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும், 1000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு மேல் உள்ள நியாய விலைக்கடைகளில் பொங்கல் பரிசு விநியோகத்தை முறைப்படுத்த வேண்டும் என்றும் தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. தேவைப்படும் நிதியை தினம்தோறும் ரொக்கமாக நியாய விலைக் கடைகளுக்கு வழங்க வேண்டும் எனவும் அரசு கூறியுள்ளது. சென்னை மற்றும் 10 மாநகராட்சிகளில் இப்பணியை விரைந்து முடிக்க ஏதுவாக கூடுதல் பணியாளர்கள் நியமிக்கவும், அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் பணத்தை கவரில் வைத்து வழங்காமல் வெளிப்படையாக வழங்கவும் மாவட்ட ஆட்சியர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் 1000 ரூபாய் ரொக்கத்தை மின்னணு குடும்ப அட்டையில் பதிவு செய்த பின்னரே வழங்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ள தமிழக அரசு, குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் எளிய முறையில் 1000 ரூபாய் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை உள்ளூர் நாளிதழ், தொலைக்காட்சிகளில் மாவட்ட ஆட்சியர்கள் விளம்பரப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. நியாய விலை கடைகளுக்கு செல்லும் குடும்ப அட்டைதாரர்கள் எவரையும் பொங்கல் பரிசு இல்லாமல் திருப்பி அனுப்பக்கூடாது என்றும் அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொங்கல் பரிசு தொகுப்பு, ரொக்கத்தொகை விநியோகம் குறித்த புகார்களை பெற கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட வேண்டும் என்றும், புகார்களுக்கு ஆளாகும் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.